ஆப்பிரிக்காவிலிருந்து வந்து தென்னிந்தியா வந்து தென்னிந்தியாவிலிருந்து உலகம் முழுவதும் பரவி எல்லாக திரும்பி வந்தார்கள். ஹச் இங்கேயே தங்கிவிட்டது, எங்கேயும் போகவில்லை.
எல் வந்து சுத்திட்டு வந்தாங்களா?
ஆ எல் மத் மத்திய கிழக்கு தொடர்பு இருக்கிறது, ஆப்கானிஸ்தான் தொடர்பு இருக்கிறது.
அவங்களாம் சுமேரியரா?
சுமேரியா இருப்பது முதலில் வந்தவர்கள் இங்கு வந்து விட்டார்கள்.
அதுக்கப்புறம்
அடுத்து மீண்டும் ஒரு தனி குழு அங்கிருந்து வருகிறது, அதுதான் எஃப்.
திருப்பி போன ரூட்டு.
ஐயா, இது வந்து இங்க ஆஸ்திரேலியா போயிட்டு ஆஸ்திரேலியால இருந்து தென் அமெரிக்கா வரைக்கும் போயிட்டாங்க. ஒருவேளை ஆஸ்திரேலியால அண்டார்டிகா வழி அங்க வந்து சேர்ந்தாங்களோ அதுவும் தெரியல இன்னைக்கு வரைக்கும். இதை தமிழ்ல வந்து அந்தந்த ஜெனட்டிக் எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இல்ல எல்ங்க பிரிவு எங்க இருக்குன்னு சொல்றாங்கன்னா, இந்தியாவில இருந்து எஃப் வந்ததுக்கு அப்புறம் எஃப் திரும்பி போய் ஆப்கானிஸ்தான் போய் ஆப்கானிஸ்தான் ஈரான் பார்டர்ல திரும்பி தான் போச்சு. எஃப் வந்து ஃபர்ஸ்ட் சாம்பிள் இந்தியாவில் மட்டும்தான் இருக்கு, உலகத்துல எங்கேயுமே கிடையாது. செகண்ட் சாம்பிள் எஃப் இந்தியாவுக்குள்ள வருது. ஆனா ஃபர்ஸ்ட் சாம்பிள் இந்தியாவுக்குள்ள வந்த சாம்பிள் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. ஹச் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அவங்களாம் ஏன்சியன் பீப்புள், அவங்க வந்து ஹண்டர் கேதர் தான், வேட்டையாடி தான் சாப்பிட்டாங்க. ஆனா எல் வேட்டையாடி சாப்பிடல, விவசாயம் பண்ணி தான் சாப்பிட்ருக்காங்க. ஜெனட்டிக் ரிசல்ட் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஹச் ரிசல்ட் வந்து லேட்டரில் தான் அவங்க வந்து ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி தான் வந்து அதுக்கு அடுத்து தான் வந்து அவங்க வந்து அதை கற்றுக்கிட்டுறாங்க விவசாயத்தை. வந்து அந்த விவசாயம் கற்றுக்கிட்ட மக்கள் இந்தியாவுடைய வட மே மேற்கு எல்லைகள்லேருந்து போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த பாய் இடம்னு சொல்ல முடியாது. ஆனால் எல் வந்து முதல் ஜெனட்டிக்ல வந்து அதோடைய ஆரிஜின் வந்து ஆப்கானிஸ்தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ உள்ள ஆரிஜின் எங்கே சொல்கிறாங்கன்னா தமிழ்நாடு தான் சொல்கிறாங்க. அது ஆரிஜின் வந்து எஃப்ல இருந்து எல் உருவானதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் தான் அதோடைய இது. அது சவுத் ஆசியாவோட கலரு, இது உலகத்தோட கலர், உலகத்தோட ஜெனட்டிக் கலர். இது சவுத் ஆசியா அந்த இருக்குது. எந்த கலர் வந்து எங்கெங்கே மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துக்கோ. South Asia, Central Asia, South Asia, East Asia, Arabia. அரேபியாவில் வந்து இந்த கலர் இருக்குது, அது இங்கே கிடையாது. சவுத் ஆசியாவில் அது இல்லை. இந்த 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 ப்ரௌனிஷ் கலர் இல்லை. ஈஸ்ட் ஆசியாவில் இருக்க ஓ கிடையாது நம்மள்கிட்ட.
வாங்க, அடுத்தடுத்த பதிவுகளில் இந்தியா மொழியியல் அடிப்படையில் எப்படி ஜெனட்டிக் வைஸ் பிரிந்து கிடக்கின்றது என்பதை அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நெடியோனுடன் இணைந்து பயணியுங்கள்.